எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் வேலைக்கு போனதுனால வீடியோ போட முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலே நம்ம அந்த ஏரியாலாம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தேன் அழித்த இடம் தான். இங்கெல்லாம் வந்துட்டு இப்போ வீரப்பன் அவர்கள் வந்து தங்கியிருந்த இடம் பல வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பிரச்சனை ஆனதுலேருந்து இந்த பக்கம்லாம் அவர் வரதும் இல்லை. கேஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய ஆளுங்கெல்லாம் தேட ஆரம்பிச்சது இந்த பக்கம் வரதே விட்டுட்டார். இப்போ இன்றைக்கி நம்ம அந்த தேன் அழித்த மலைக்கு நம்ம போகிறோம். ஆனால் அது போகிறது ரொம்பவும் டேஞ்சரான இடம். உங்களுக்கு மேலே போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா மலைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம அஞ்சு கிலோமீட்டர் நடந்து தான் வந்தோம். மலைக்குள்ளே வந்துட்டோம். இது இப்படி தான் இருக்கும் தடம். பார்த்தீங்கன்னா சின்ன அப்படியே பொடிக்கல் தலை மாதிரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலான்னு இருந்தேன். நம்ம வீரப்பன் அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவனுமே வாய் திறக்கல, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி புதுசு புதுசாக பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் அங்கங்கே வந்து உக்காந்துக்கிட்டு நான் தாங்க வீரப்பன் அவர்களுக்கு கட்டை ஓட்டி கொண்டு போய் பெங்களூர் கொடுத்தேன் அப்படிங்கிறான் ஒருத்தன். ஒருத்தன் வந்து அரிசி கொடுத்தாங்கிறான், ஒருத்தன் சோறு கொடுத்தாங்கிறான். புதுசு புதுசாக வந்து உக்காந்துக்கிட்டு கதை கதையாக கதை கதையாக அடிக்கிறானுங்களே. இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக தெரியல அவனுங்களுக்கு. சாமி ஆள் ஒரே ஒரு தலை மொத்த தலை மறைஞ்சதும் எவ்வளோ கதை அளக்க முடியுமோ அவ்வளோ கதையை அளக்கிறானுங்க. இத்தனையும் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நிறைய பேர் எங்கள் ஊர்லேயே வீரப்பனுக்கு வந்து அரிசி கொடுத்தேன் பருப்பு கொடுத்தேன் அப்படிம்பாங்க. நீ கொடுத்த க கதை அளந்ததெல்லாம் போதும், காட்டி கொடுத்தது முக்கால்வாசி நீங்களே தான் நாய்ங்களே அப்படிங்கிறது. ஏன்னா இவங்களே எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து அவங்க பண்ணாங்க இவங்க பண்ணாங்கன்னு வர்றது பொய்யா பேசுதுங்க ஐயா ஒவ்வொரு சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு. சரி ஓகே, நம்ம மேலே அந்த மலைக்கு போகணும். தடம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இல்லை, அங்கே போய் தான் வரணும். ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த மலையில் பார்த்தீங்கன்னா புதுசாலாம் சிறுத்தை எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. எல்லாம் கொண்டாந்து விட்ருக்காங்களா இல்லை அதுவா எல்லாம் வந்துருச்சுங்களான்னு தெரில. இதில் பார்த்தீங்கன்னா கரடி இருக்குது, சிறுத்தை இருக்குது, அப்புறம் அந்த மானு கீனு காட்டு பண்ணி ஜாஸ்தி. யானையெல்லாம் இங்கே வராது. அதுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. மூங்கில் எந்த ஏரியாவில் இருக்கோ, தண்ணி எந்த அளவுக்கு அட இருக்கோ அந்த மாதிரி இடத்துக்கு தான் போகும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அடர்ந்த ஃபாரஸ்ட்டு தான். உள்ளே போகிறது கொஞ்சம் கருக்குன்னு தான் இருக்கும். மேலே போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியும், இன்னும் பயங்கரமாக இருக்கும். நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேங்க, ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு, அந்த சேனல் பேர் சொல்ல தேவையில்ல, என்னென்ன கதை அளக்குறாங்களோ பயங்கரமாக இருக்குது. நான் பொய்யா பேசுறதுங்கன்னு தெரியும், என்னத்தை சொல்கிறது.
சரி, நாம் மேலே போகலாம். தடத்தை காட்டுற முன்னாடி காட்டுறோம். இதுதாங்க தடம், இப்படி தான் இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம அந்த மேலே காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போகணும். இப்படி போகிறதுன்னு தான் தெரில, தடமே மறந்து போச்சு எனக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. புதுசாக வரணும்னா தடம் தெரியல. இதில் தடம் போகல, கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். ம் நீ நினைக்கிற மாதிரி யாராவது கூட்டிகிட்டு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் எவனையாவது ஒரு கிறுக்கனை கூட்டிகிட்டு வந்தேன்னு வச்சுக்க, திடீர்னு நான் ஓடிடுவேன். எனக்கு தெரியும் இங்கே என்ன வரும் அப்படின்ட்டு. அவங்க புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. அடிப்பட்டு மிதிப்பட்டு ஏன் ஜாவணுன்னு தான் அவனுங்களை யாரையும் கூப்பிட்டு வரதில்லை. இல்லைன்னா கூட்டிகிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பாதுகாப்பு காரணம் கருதி தான் யாரையும் கூப்பிட்டு வரதில்லை. வாங்க இதுக்குள்ளேயே போகலாம். இது சின்னதாக ஒரு தடம் போகுது, கை தடம் மாதிரி. அப்படிங்கப்பா காட்டுக்குழி போச்சு பார்த்தீங்களா? ஆ அப்படி அம்மா முப்பத்தி ஆறு வருஷம் இந்த காட்டில் அலைஞ்சு திரிஞ்சு இங்கேருந்து கர்நாடகா மாதேஸ்வரன் மலையை சுற்றிக்கிட்டு எம்மாடியோ. நானும் சோழகானை போகலான்னு தாங்க ட்ரை பண்ணேன். ஆனால் அங்கே போகிறதுக்கு நமக்கு கூட ஆள் யாரும் இல்லை, அதனால தான் விட்டுட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக சோழகானம். இதுதாங்க தடம், இப்படி தான் இருக்கும், கைத்தடம் மாதிரி போகுது. ம் காட்டுக்குள்ளே வரணும் வரணுங்கிறீங்களே, எப்படி இருக்குது பாருங்கள் காடு, பயங்கர மோசமாக இருக்குது. இவ்வளோதான் தடம், இதான் தடம், இவ்வளோவே தான் தடம். இதுக்குள்ளேயே தான் பூந்து போகணும். இந்த சிறுத்தை சனியும் பிடிச்சி எங்கேருந்து வந்துருச்சு, செத்தம்படி. ம் அது வேற எங்கேருந்து வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல. தடமும் இல்லை இதில்.
இன்னும் மேலே போகணுங்க, எங்கேயோ இருக்குது. இதுதான் தடம், பார்த்துக்கங்க. ரவுண்டு தடமே மேலே போகும். இதில் ஒரு தடம் போயிட்டு அந்த எல்லையில் ஒரு தடம் வரும். அதில் ஏறிட்டோம்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு போயிட்டே இருக்கலாம். சின்னதாக கைத்தடம் மாதிரி தான் போகும். ஒரே தடம், அங்கங்கே புதை இருக்கும், அதுக்குள்ளே குமிஞ்சு குமிஞ்சு போக வேண்டியதான். வாங்க போய் பார்க்கலாம். அட்வென்ச்சர் ட்ரிப்பு செம்மையாக இருக்குங்க. பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒரு பத்து லைக்னாவது பண்ணுங்க. அடி ஆத்தி, தடம் இல்லையே, நீ மேலெலாம் போக முடியாது. அப்படி கீழே இறங்கிறேன். ம் இந்த பில்லு மட்டும் காஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். மறுபடியும் இதே வழியாக வந்து வழியை பார்த்து வச்சுக்கலாம். இப்படியே தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும். இதுக்குள்ளே தான் பூந்து போகணும். குனிஞ்சு குனிஞ்சு தான் இனிமேல் போய் ஆகணும் இந்த உடையில. எங்க அப்பா டீ சாமி, இன்னும் சூடு பறந்து போகுது. காட்டில் இருக்கிற கழுகுன்னு நினைக்கிறேன். அம்மா கிழிக்குதே. இதெல்லாம் வந்து மழை பெஞ்ச தண்ணி. இப்போ மழை பெஞ்சிருக்கு காலையிலன்னு நினைக்கிறேன். எங்கள் ஏரியாவில் மழை தான் லைட்டாக. ஏதோ ஒரு வழி கிடைக்கும், மேலே போயிடலாம். இதை காற்று வீசுது. இது மேலே நம்ம ஏறணும். ஜி தடமே இல்லை ஜி. எப்படி தான் அந்த புதைக்குள்ளே பூந்து பூந்து போகிறது தெரியல. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிங்களா, எப்போ நீங்கள் தடத்துலேயே போயிட்டு தடத்துலேயே வந்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி இருக்குது ஜி எனக்கு கச்சேரி. தெரியாத வழியை மறந்துட்டேன், தடம் தான் தெரிய மாட்டேங்குது. இதுக்குள்ளே பூந்து போய் பார்க்கலாம். அப்படின்னு அம்மா இங்கே பாருங்க, கால் தர தெரியுதா? இங்கே இங்கே எங்கேயோ வந்துட்டு போயிருக்கு. இந்த ஏரியாவில் சிறுத்தை அதிகம் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. வாடை என்னமோ சர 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 சரன்னுட்டே இருக்குது. யாருக்கு தெரியும் என்ன இருக்குதுன்னு?
கடமுட கடமுன்னு ஓடுது. காட்டு பனின்னு தெரியல, என்னன்னு தெரியல. சிறுத்தை கால் தர. இந்த ஏரியாவில் நிறைய சிறுத்தை இருக்குதுங்க. எல்லாம் எங்கே ஏதோ ஒரு பக்கம் இருந்தாலும் கொண்டாந்து விடு விடுறதுக்காக வாய்ப்பு இல்லை. எல்லாம் மலை மலையாக அப்படி ஏறி வர்றது தான். ம் இதில் தான் போந்து போயாகணும், வேறு வழி இல்லை நமக்கு. போகிற இடத்துக்கு காட்டுற மாதிரி ஏன் இடம் இப்படி தான் போகணும். ஆமாடியோ தான் நல்லா முள்ளில் வந்து மாட்டிக்கிட்டேன். உங்களுக்கு மேலே போய் காட்டாமல் நான் திரும்ப மாட்டேன். கண்டிப்பாக மேலே போயிட்டு வருவேன். அந்த வெள்ளைக்கல்லுக்கு போகிறதுக்கு தடம் இருந்துச்சு. எல்லாம் அந்த பில்லு முளைச்சதுனால சரியாக தெரியல. ஏங்க இப்படிலாம் இருந்தால் கண்டுபிடிச்சி கழட்ட முடியும்னு நினச்சிங்களா? வாய்ப்பு இல்லைங்க. தலைவரெல்லாம் கண்டே பிடிக்க முடியாது. ம் ம் இங்கே யாரோ வந்து விறகு வெட்டியிருக்காங்க. ஏதோ மரம் வெட்டிட்டு போயிருக்கிறாங்க. கிராமத்துலேருந்து யாராவது வந்திருப்பாங்க. கிராமத்தாட்கள் தான் இங்கே வருவாங்க விறகு வெட்டுறதுக்கு வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா, வந்து விறகு வெட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஏதோ முள்ளை பிடிச்சி வெட்டிட்டு போயிருக்குதுங்க. தடமே இல்லைங்க. எப்படி தான் போகிறதே தெரியல. அதுக்குள்ளேயே நமக்கு வேர்வை. ம் பாப்போம். கடவுளையே, இது என்னது எப்படி இருக்குது? தடம் இல்லாமல் இருக்குது. இது போகிறதுக்கு தடமே இல்லையா? கீழேருந்து பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் அந்த பக்கம் ஓடையில் தடங்குதான்னு தெரியல. தவறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரிட்டர்ன் வந்து கீழேயும் போக முடியாது. சரி, இதுக்குள்ளேயே உங்களுக்கு போய் காட்டுவாங்க. அப்படியே முக்கா இதெல்லாம் பண்ணி போன தடம். ஏய் ரொம்ப டேஞ்சரான ஏரியா. வந்துச்சு சிறுத்தை. குறவழி தான் ஒரே கவ்வு கவ்வும் அப்படியே கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடும். விறகுக்கு வரவங்க கத்தியோட வருவாங்க. நம்ம ஒன்றும் கொண்டு வர்றதில்ல.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆட்டை பிடிச்சி பிடிச்சி ஆட்டை பிடிச்சி பிடிச்சிருந்தாங்க. ஆனால் இது யார் வீட்டு ஆட்டை பிடிச்சதுன்னு தான் தெரியல. உள்ளே வந்து பூந்துருக்கேன். அப்புறம் அப்படித்தான் இருக்கும். ம் எங்கேயாவது தடம் இருக்கான்னு பாருங்க. இப்போ அநியாயமாக இருக்குது. ம் இதெல்லாம் பண்ணி போன தடத்துலையும் இதனாவது போன தடத்துல தான் உள்ளே வந்து போக மாட்டேங்குது. நம்ம பிடிச்சிரு. ஐயோ சாமி, இதை தடம் உங்களுக்கு எந்த தடமும் இல்லை. இப்படி தான் வரணும். ம் ம் காட்டுக்கே ராஜாவானாலும் குனிஞ்சு குனிஞ்சு தான் போகணும். அது ஒரு பழமொழி இருக்குது, அது மாதிரி தான் முடியும். இப்போ நான் பாருங்க எவ்வளோ பெரிய வந்து அடிச்சுட்டு வந்து கீழே சாத்தி விட்டு போய்க்கிறா. தெரியுதுங்களா? மழை கம்மி இல்லைன்னா தண்ணி நிறைய வரும். ஒரு வழியாக வந்ததெல்லாம் வந்துட்டேன். ரிட்டன் தெய்வமே, எப்படி கீழே போவேன்? அதுதானே முக்கியம். இது ஒரு தடம், இந்த தடத்தில் போய்க்கலாம். ம் சோப்பா இல்லை தண்ணி ஊற்று. மேலே போக போக தண்ணி வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. எட்டு வராது வந்துட்டேன்.
மூச்சு பயங்கரமாக வாங்குது. கீழே நெட்டு குத்தா இருக்கா, தடமும் இல்லை ஒன்றும் இல்லை. அதில் வழி மாறி வந்ததுனால தான் இவ்வளோ ரிஸ்க் ஆகி போச்சு. இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, எப்படியாவது ஒன்று வந்து சேர்ந்துருப்பேன். ம் பாருங்க, நான் சொல்லலை, தண்ணி ஊற்று எப்படி வந்துட்டு இது பாருங்க, காட்டுறேன் பாருங்க பாருங்க. ம் தண்ணி எப்படி வருது பார்த்தீங்களா மலைக்குள்ளே. இதெல்லாம் சுத்தமான தண்ணிங்க. இந்த தண்ணியெலாம் சும்மா வழுக்குது. ம் என்ன இதில் தலைப்பற்ற தான் கிடக்குது, தண்ணி ஐஸ் மாதிரிக்குது. தயவுசெய்து இந்த மாதிரி தண்ணி எடுத்து நல்லா குடிங்க. ஏன்னா காட்டிலேருந்து மூலிகையோடு வர தண்ணி தான், எந்த ஆபத்தும் வராது. என்ன தண்ணி தேங்கி கிடக்கிற தண்ணிலாம் குடிச்சிங்கன்னா காய்ச்சல் தான் வரும், வேறு ஒன்றும் வராது. எப்படின்னு பாருங்கள், இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். ம் தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா தெரியுது. இந்த இடத்துல கல் மாதிரி கட்டியிருக்காங்க, தண்ணி எதுக்கோ தேக்கி வைக்கலான்ட்டு. ஓ, இங்கே மினிப்பா வச்சுருக்க சாமி கும்பிட்றாங்க. இது முனிப்பா, என்னை மன்னிச்சிரு, தப்பு எது பண்ணியிருந்தா. குளிக்கவே இல்லை முனீஸ்வரா. உன் ஏரியாவுக்கு வீடியோ எடுக்க வந்தேன், குளிக்கவே இல்லை, வீடியோ எடுத்துக்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. கீழேருந்து வந்தேன், இங்கே வச்சு சாமி கும்பிட்ருக்காங்க. கடவுளே. அலங்காட்டில் பார்த்தீங்கன்னா முனியப்ப சாமி வச்சு கும்பிட்றாங்க. இந்த மாதிரி காட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி அதிகம். நம்ம என்ன வேண்டுறமோ வேண்டுற மாதிரியே நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக அங்கே இருக்க மாட்டேங்குது. எதர்ச்சியாக வந்தேன், கண்ணில் தெம்பட்டுருக்குது. ஓ, அதுக்கு தான் அங்கே வந்து இது கட்டியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு வேளை பக்கமாக தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இல்லை, சிலை மட்டும்தான் சின்னதாக கல் வச்சு கும்பிட்டுருப்பாங்களாட்டேங்குது. எப்படி இது பாருங்கள், இந்த ஏரியா அப்படியே ஒரு அழகாக பாருங்க.
அந்த இடத்துல தான் முனி அந்த மரத்துக்கடியில் இருக்குது. வாங்க மேலே போய் பார்க்கலாம். அப்பா நைட்டில் ஆனால் இங்கே வந்து டென்ட்டு போட்டு தங்கிக்கலாம். சாமிக்கிறதுனால எந்த ஆபத்தும் வராதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடம்லாம் சினிமாவில் தான் பார்க்க முடியும், நேரெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்து கொடுப்பணும் வேணும். நம்ம சேனலை இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நீங்களாம் அந்த மாதிரி இடத்த, வீரப்பன் அவர்கள் தங்கியிருந்த வாழ்ந்த இடத்த, அவர் சுற்றி திரிந்த காடு, அவர் எப்படி இருந்த வனம், இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. இப்போ பாருங்க, தெரியுதா? அங்கே ஒரு மலை, அதுக்கு மேலே ஒரு மலை, அதுக்கு ஒரு மேலே ஒரு மலை, மொத்தம் மூணு மலை அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. இதில் பெய்கிற அத்தனை தண்ணி கீழே தான் போகும். கீழே போய் ஓடையில் போய் கீழே டேமுக்கு போய் இது கலந்துக்கும். பாலாறு போய் பாலாற்றுல அப்படியே மேட்டூர் டேமுக்கு போயிடுறதா. யார் பாஸ் அங்கெல்லாம் போகிறது? மேலே இருக்குது. இதில் அப்படியே சுற்றிக்கிட்டு இந்த எல்லாம் ஓடையில் தான் உள்ளே பூந்து போகணும். இந்த ஓடையிலேயே உள்ளே பூந்து போனால் தான் அந்த மலையில் அப்படியே சுற்றிக்கிட்டு அந்த பாறைக்கு போக முடியும். வாங்க மேலே போய் பார்ப்போம், தடங்கி இது இருக்கா அப்படின்னு. இதுக்கு மேலே பில்லு தான். இங்கேருந்து மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு. அந்த வெள்ளைக்கல் தெரியுதா? காட்டுறேன் பாருங்க. மழை வேறு வருது. அங்கெல்லாம் தேன் ஏகப்பட்ட அந்த கல்லில் மலந்தேனே அண்டிகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட தேன் இருக்கும். ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அழித்தோம். இப்போல்லாம் தாண்டா வரல. இப்போ பாருங்க, அந்த மலை தெரியுதா? அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க மலை, ஒவ்வொரு அடுக்கடுக்காக இருக்கும். இப்போது அந்த மலை மேலே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா, அங்கே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா, இங்கெல்லாம் அதிரடிப்படை வந்து தேடுதா, அங்கேருந்து டேரெக்டாக தெரியும். அங்கேருந்து பார்க்கும்போது நல்ல வியூ தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏய் வந்துட்டானுங்க கிளம்பு அப்படின்னு போயிடுவாங்க.
சுற்றியும் எப்படி இருக்குது பாருங்க, சுற்றியும் மலை, சுற்றியும் மலை. நம்ம வந்து இப்போ சென்டரில் இருக்கோம். இதில் வந்து அவரை வந்து யா காட்டுக்குள்ளே வச்சு பிடிக்க முடியாதுன்னா காடு ஒன்றும் சின்னது இல்லை.
இல்லாத
இப்போ இங்கே ஒரு பத்து பேர் வராங்கன்னா நல்லா சவுண்டு கேட்கும். இந்த இந்த புதைக்குள்ளே போய் ஒண்டிக்கிட்டா கூட தெரியாது. இவங்க பாடி இதுலேயே தான் பூந்து போவாங்க. அப்புறம் அவர் எழுந்திரிச்சு போயிட்டே இருப்பார். அப்புறம் எங்கே போய் கண்டுபிடிக்க முடியும்? அம்மாடியோ. இப்போ பாருங்க இந்த வனத்துடைய ஒரே காடு தான் சாமி. நான் பாட்டுக்கு பைத்தியக்காரனாட்டம் பேசிட்டு வந்துட்டுருக்கேன். ஏன்னா பேச்சு சத்தம் இல்லாத வந்தேன்னு வச்சுக்க, பக்கத்தில் எதனா இருக்கான்னு தெரியாது. வந்து ஒரே அமுத்து தான் என்ன. நாளைக்கு நான் வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்கு அப்லோடு பண்ணணுன்னா நான் இருக்கிறேன்னு கண்டுக்காங்க. அப்லோடு பண்ணலன்னா சரி ஆள் முடிஞ்சிட்டாங்க காட்டுக்குள்ளே நினச்சிக்காங்க. வழி இல்லை. மழை வேறு இறங்கிச்சு, சாரல் கனமான மழை வரத்துக்குள்ளே கீழே கிளம்பி ஓடிட வேண்டியதான். ஆ ஆள் உயரம் பில்லு. இந்த பில்லில் என்ன இருந்தாலும் தெரியாது. அப்பா முள் வேறு. பாருங்க இவ்வளோ ஹைட்டு பில்லு. இந்த பில்லுக்குள்ளே என்ன இருந்துச்சுனாலும் தெரியாது. இந்த மாதிரி பில்லில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு நிறைய இருக்கும். இதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கான தடம் இல்லை போல இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தாலும் பில்லுங்களாவே தான் வந்துட்டுருக்கு. பாருங்கள் அந்த பில்லுலாம் சாஞ்சிருக்கு. இல்லைன்னா பில்லுலாம் அப்படி சாயாது. ம் இந்த பில்லுலாம் பாருங்கள், எது அதில் பூந்து வந்திருக்க மாட்டேங்குது. வந்ததுனால பில்லுலாம் சாஞ்சு கிடக்குது. இல்லைன்னா பில்லு இப்படி சாயறதுக்கான வாய்ப்பே கம்மி தான். நம்ம அப்படியே கீழே போகலாம். கீழே போயிட்டு அந்த வழியில தான் போகணும். அது என்ன ஒரு சிகப்பாக ஒரு மரம் தனியாக இருக்குது. அந்த மரம் மட்டும் சிகப்பாக இருக்குது. அது ஏதோ ஒரு மரம், செடி காஞ்சு போகலை. காஞ்சு போனால் சருகு மாதிரியா இருக்கும். அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பசேர்னு இல்லாமல் ஒரு ஆரஞ்சு கலரில் அப்படியே இருக்குது. பக்கத்தில் போய் பார்க்க முடியாதுங்க. அது அது போகணுன்னா இப்போ ஒரு கிலோமீட்டர் கீழே போகணும். கீழே இறங்கி மறுபடியும் மேலே ஏறணும். வித்தியாசம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எம்மா தாயே, கீழே போகிற வரைக்கும் எதுவும் வந்துடாதீங்க. ஆமாம், அப்புறம் நம்ம நண்பர்கள் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு வீடியோ வந்து யானையை நீங்கள் வீடியோ எடுத்து போடவே இல்லை அப்படிங்கிறீங்க. யானையை நான் வீடியோ எடுத்திருப்பேன், அப்லோடு பண்ணியிருக்கேன், போடல. நீங்கள் நம்ம வளர்த்துற யானை மாதிரி வந்து காட்டு யானையை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இப்போ வீடியோ அந்த யானை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சிங்களா? நம்ம யானையை கண்டதை வேறு பக்கம் போய் தான் தீருவோம். அந்த யானை இருக்கிற பக்கமே போக மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யானைலாம் மேயாது. மேய்ஞ்சதுன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு யானைங்க இருக்கும். பத்து பதினஞ்சு யானைங்க இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, நான் ஒரு யானையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா பின்னாடி ஒரு யானை வந்து உடனே ஒரே அடி தான். நான் அன்னையோட சரி காணாத போயிடுவேன். அப்புறம் நான் வீடியோ அப்லோடு பண்ண முடியாது. அதனால தான் வந்து நிறைய டைம் பார்த்துருக்கேன். ஒரே ஒரு டைம் வந்து ஒரு யானை மட்டும் இருக்கும், அந்த வீடியோ அப்லோடு பண்ணியிருப்பேன் நான் வீடியோ எடுத்து. நாங்கள் மீன் எதர்ச்சியாக மீன் பிடிக்க போகும்போது அந்த யானையை பார்த்தோம். அது ஒன்று மட்டும் வந்து தண்ணி குடிச்சிட்டு ஆற்றுல இருக்கும்போது அந்த வீடியோ வந்து ஒரு ஒம்பது நிமிஷத்து வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அது இல்லாத சொரக்காமோட வீடியோவும் எடுத்து அப்லோடு பண்ணியிருக்கேன். நீங்கள் சொரக்காமோட வீடியோ அப்லோடு பண்ணுங்கிறீங்க, பண்ணியாச்சு, நீங்கள் பார்க்கல. அது நீங்கள் போய் பாருங்கள், ஃபஸ்ட்டுலேயே கொடுத்துருப்பேன். இல்லை லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே வேணாலும் நான் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா பார்க்காம வந்துட்டு ரெண்டு டைம் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைம் என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ரெண்டாவது டைமு நாங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா சுகராக ஒரு பத்து கிலோமீட்ரு பைக்கிலே உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு ஆனால் என்ன ஒன்று, அவர் ஏன்னா இப்போ இருபது வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் அந்த இடத்த வந்து கரெக்டாக நம்ம ஸ்பாட் பண்ண முடியல. எந்த இடத்துல கண்ணீர் கரெக்டாக நம்ம அந்த லைன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே கண்ணீர் வச்சதாக சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அல்லையில் பயங்கரமாக குழி குழியாக இருக்குது. ஒ ஒரு குழினா சரி இதாக இதுவாக தான் இருக்குன்னு சொல்லி கரெக்டாக நம்ம அப்லோடு பண்ணலாம். அது என்னடான்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நூறு மீட்டருக்கு ஒருக்கா ஒரு பெரிய பெரிய பள்ளமாக இருக்குது. குழி வெட்டியிருக்காங்க, குழி பறிச்சிருக்கு. அப்படிங்கும்போது நம்ம சும்மா ஒரு பொய்யா வந்துட்டு இந்த இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லி என்னால் போட மனசு வரல. அதனால் வந்து நாங்கள் ஃபுல்லுமே ஒரு பத்து கிலோமீட்டர் ஆட்டம் உள்ளே போனோம். உள்ளே போய் பார்த்ததில் யானைங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா வாட்ச் டவர் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் கட்டியிருக்காங்க. அது அந்த அதையும் நாங்கள் க கவர் பண்ணி வீடியோ எடுத்தோம். வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்காதையும் போய் பார்த்துக்கங்க எப்படி இருக்குதுன்னு. கீழே பாருங்கள், தண்ணி இப்போ தான் ஓடைக்கு வந்து சேர்ந்துருக்கேன். தண்ணி போயிட்டுருக்குது கிட்டு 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 கிட்டுன்னு. கோ இந்த இடத்துல இதுக்குள்ளே தான் வந்து முனிப்பு இருக்குது. கீழே கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து சாமி வச்சு கும்பிட்றாங்க.
இந்த வீடியோ மட்டும் ஒன் மில்லியன் வியூஸ் போட்டோம். எப்பா ஏதோ அது வந்து இந்த சாமிக்கு நாமளும் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போவோம். குளிச்சுட்டு வந்து வேண்டிட்டு போகணும். ஆமாம், வியூஸும் போகாது, ஒன்றும் போகாது. சரி ஓகே சாமி, போயிட்டு வரேன். காட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு பார்த்திங்கன்னா சக்தி அதிகம். அதனால் வந்து அதுங்கெல்லாம் நம்ம அது அது இல்லாத இந்த மக்களுக்கு வந்து நல்லது என்ன செஞ்சிச்சு எது செஞ்சிச்சோ தெரியாது. கொண்டாந்து கீழேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் கொண்டாந்து மேலே சிலையை வச்சுட்டு போயிருக்காங்க. சரி நண்பா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு இப்போ பாலமலை போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோழகணை சோழகணை போகணும். நிறைய டைம் கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது சொல்லிட்டு தான் போவோம், சொல்லாமல் போகிறதில்ல. நாளைக்கு அங்கே போகிறத போயிட்டு எதனா ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான். நான் யாரையும் கூப்பிட்டு வராத காரணம் தான் இங்கே வந்துட்டு நடக்க மாட்டாங்க. ஒரு ஏற்கனவே ஒருத்தனை கூட்டிகிட்டு போனேன் கத்திரிமலைக்கு. நடுவழியில் வந்துட்டு நான் நான் எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். வரேன் வரேன்ற அப்படி பண்ணது அவனே தான். கடைசி என்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தான். அதனால தான் யாரையும் கூப்பிட்டு வரதில்லை. யாரும் வந்தாலும் அவ்வளோ தூரம் நடக்க மாட்டேங்க, அந்த ஒரு காரணத்துக்கு தான். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.